சகோதரிகளே நண்பர்களே சங்கையான ரமலானுடைய மாதத்திலே நாம் அனைவரும் இருக்கிறோம் ரமலானுடைய முதலாவது பத்தை ரஹ்மத்துடைய பத்து என்றும் இரண்டாவது பத்தை மகபிரத்துடைய பத்து என்றும் மூன்றாவது பத்தை நரக விடுதலைக்கான பத்தி என்றும் நபிகள் நாயகம் சல்லாஹும் அலி வசல்லம் ஆண்டவர்கள் சொன்ன நபிமொழிகளை நாங்கள் பார்க்கிறோம் ரஹமத்துடைய பத்து என்றால் என்ன ரஹ்மத் என்றால் என்ன என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும் ரஹ்மத் என்கிற இந்த அரபு சொல் ஆணில் பல பொருள்களுக்காக பல சந்தர்ப்பங்களுக்காக அல்லாஹ்வினால் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது இதை மொத்தமாக நாங்க என்ன செய்வோம் என்று கேட்டால் அருள் என்று சொல்லுவோம் ரஹமத் என்ன என்ன அருள் கிடைக்குது என்று சொல்லுவோம் இந்த ரஹமத் என்கிற பொருள் அரபு சொல் என்னென்ன பொருள்களை சுமந்திருக்கிறதோ அத்தனை வார்த்தைகளும் மொத்தத்தில் அருள் தான் அது சுருக்கமாக என்ன செய்வாங்க அருள் என்று சொல்லுவார்கள் இன்னொரு பக்கத்தில் அன்பு என்றும் சொல்லுவார்கள் அதாவது இணக்கத்துக்கும் ரஹ்மத் என்கிற வார்த்தை பாவிக்கப்படும் அப்ப அல்லாஹ் அனுவத்த ஆளா குர்ஆனில் எந்தெந்த கட்டங்களில் இந்த ரஹ்மத் என்கிற வார்த்தையை என்னென்ன பொருள்களில் பாவித்திருக்கிறா என்பதை பற்றி அறிஞர்கள் சொல்லுவார்கள் பல பொருள் இருக்கிறது சில பொருள்களை அடையாளம் கண்டு எங்களுக்கு சொல்லுவார்கள் அதில் ஒன்றுதான் ரஹ்மத் என்பது அல்லாவுடைய ஒரு சிவத் தன்மை அல்லாஹ் ரஹ்மத்துடையவன் அருளுடையவன் ரஹீம் என்கிற அந்த அஸ்மாக்கள் அல்லாவுடைய திருநாமங்கள் இருக்கின்றன ஒன்று ரஹ்மான் அடுத்தது ரஹீம் ரெண்டுக்கும் அருள் என்றுதான் பொருள் ஆனா வித்தியாசம் இருக்குது ரஹ்மான் என்று சொன்னால் உலகத்தில் அல்லா தாலா நல்லவர்கள் கெட்டவர்கள் எல்லாருக்கும் தன்னுடைய அருளை கொடுப்பார் அல்லாவை கொண்டு விசுவாசம் கொண்டவர்களுக்கும் உணவு கிடைக்கும் விசுவாசம் கொள்ளாதவர்களுக்கும் உணவு கிடைக்கும் அல்லாவை ஏசுகின்றவர்களுக்கும் உணவு கிடைக்கும் அல்லாவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் ஆடை கிடைக்கும்

முஃமின் ஈமான் அற்றவர்களுக்கு யாருக்கும் நாளை மறுமையின் நற் கிடைக்க மாட்டாது. இதுல இன்னொரு தற்பரியத்து அல்லாஹ் تعالی வெச்சிருக்கான். இந்த ரஹ்மான் ரஹீம் என்கிற இந்த ரெண்டு பேரும் அல்லாஹ்வுடைய பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வரும். சூரத்துல் பாத்தியா ஓதி பாருங்க அதுக்குள்ளேயும் வரும். திருப்பவும் ரிபிட் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் அர் ரஹ்மானிர் ரஹீம் ஏதோ ஒரு பவர் இருக்கு தன்னை இணைத்து பேசுகிற பொழுதுமான அல்லி ரஹ்மான் சமமானான் என்று சொல்லுவான் இந்த சமமானான் ஆட்சி அதிகாரத்தை என்ற பொருளை அத்தியாயமே இருக்குது அப்ப இந்த ரஹ்மான் வார்த்தை அல்லாஹ் ரஹீம் என்கிற வார்த்தை மகத்தான அல்லாவுடைய இஸ்மு நாமங்கள்ல மிக முக்கியமான ஒன்று என்ன எல்லா நல்ல காரியங்களுக்கும் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் அல்லா தந்திருக்கிறார் சல்லுல்லாஜி எங்களை காட்டி வந்திருக்கிறார்கள் அந்த பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீமுக்குள்ள அல்லாவோட ரஹ்மான் ரஹீம் என்கிற இரண்டு நாமங்கள் தான் சேர்க்கப்பட்டிருக்கிறேன் என்றால் என்றால் இம்மையில் நல்லது கெட்டது எல்லாருக்குமே அருள் அருள் நாளை மட்டும் பாலிப்பவன் பொரு தன்னுடைய ஒரு சிவத்தாக ஒரு தன்மையாக தன்னுடைய குணமாக இந்த ரஹ்மத் என்கிற வார்த்தை பாவச்சிருக்கான் ரஹ்மத் எந்த அளவுக்கு தெரியுமா அல்லாக்கு மாறு அல்லாக்கு இறக்கவும் கோபம் மாறு அல்லா இறக்கவும் இறக்கம் தான் அதை யார் சொல்றா அல்லாமே எங்களுக்கு ஒரு சொல்லி காடுவான் என்னுடைய கருணை என்பது எண்களை விடவும் எல்லா வஸ்துக்களை விடவும் விசாலமானதாக இருக்கிறது என்று அல்லாஹு எங்களுக்கு சொல்லி காட்டுவார் நபிகள் நாயகம் சல்லா அலிசல்லம் மன்னவர்கள் கூட அல்லாவை பற்றி சொல்லுகிற பொழுது ஒரு கட்டத்தில் சொல்லுவார்கள் அல்லாவுடைய ரஹ்மத் அவனுடைய கோபத்தை விட விசாலமானது மேலானது ஒரு தந்தைக்கும் அது இருக்க வேண்டும் ஒரு தாய்க்கும் அது இருக்க வேண்டும் பிள்ளைகள் மீது ஒரு ஆசிரியருக்கு இருக்க வேண்டும் தன் மாணவர்கள் மீது இரக்கம் இருக்க வேண்டும் கோபம் இருக்க வேண்டும் ஆனால் கோபத்தை விட இரக்கம் இருக்க வேண்டும் அப்ப அல்லாத்தாலாத் கருணையுடையவன் என்பதை அல்லாஹு திருக்குறானிலே எங்களுக்கு பல இடங்களில் சுட்டிக்காட்டுகிறான் இது அல்லாவுடைய ஒரு தன்மை என்ற பொருளும் இருக்குது அடுத்ததாக ரஹ்மத் என்பதற்கு சொர்க்கம் என்ற பொருளும் ஒரு ஆணிலே அல்லாஹ் அல்லாஹூ ஆண்டிலே சொல்லுகிற பொழுது அல்லாஹ் நல்ல மக்கள் எப்படிப்பட்டார்கள் தெரியுமா அல்லாஹ்வுடைய அல்லாஹுடைய ஆதரவு வைத்தவர்களாக இருப்பார்கள் அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தை அப்ப சொர்க்கத்துக்கும் ரஹ்மத் என்ற வார்த்தை ஒரு பாவிக்கப்பட்டிருக்கிறது அது மட்டுமல்ல

குரானில் நாங்கள் ரஹமத்தாக அதை இறக்கி வைத்திருக்கிறோம் குரானை நாங்கள் ரஹமத்தாக இறக்கி வைத்திருக்கிறோம் அதுபோல குரானுக்கு அந்த ரஹமத் என்கிற வார்த்தைக்கு குரான் என்கின்ற பொருள் படவும் குரான் அல்லாஹால பாவிச்சிருக்கிறான் அடுத்ததாக மலைக்கும் ரஹமத் என்கிற வார்த்தை பாவிக்கப்பட்டிருக்கிறது மலைக்கு

அல்லாவுடைய உதவி உதவி கிடைச்சால் அதுக்கும் ரஹமத்ங்கிறவாதை பாதிக்கப்படும் அடுத்ததாக அல்லாவுடைய மன்னிப்பு எங்களுக்கு கிடைத்தால் அதற்கும் ரஹ்மத் என்கிற வார்த்தை பாவிக்கப்பட்டிருக்கிறது அல்லாஹால கூட குரான்ல சொல்லுவான் கெத்தம ரப்புக்கும் அலா நசிஹி ரஹ்மா உங்களுடைய ரிச்சகன் தனது ஆத்மாவின் மீது தன்னுடைய நசின் மீது ரஹ்மத் கருணையை அவன் விதியாக்கி கொண்டான் என்ன கருணை நம்ம எவ்வளவு தவறு செஞ்சாலும் அதை மன்னிக்கிற தன்மை அல்லாக்கு இருக்குது அதுக்கும் ரஹ்மத் என்கிற வார்த்தையை இறைவன் குரான்ல பாவிப்பான் அதே போல அன்புக்கும் ரஹ்மத் என்கிற வார்த்தை குரான்ல பாவிக்கப்பட்டிருக்கிறது அன்பு அன்புக்கும் ரஹ்மத் என்று கூறப்படும் அதுபோல

அவர்களுடைய துவாவை அல்லாஹு தாலா என்ன செய்கிறான் ஏற்றுக்கொள்கிறான் அந்த துவாவை ஏற்றுக்கொள்கின்ற விஷயத்தை அல்லாஹ் ரஹமத் என்று அல்லாஹு தாலா குரானிலே எங்களுக்கு சொல்லி காட்டுவான் எனவே அன்புக்குரியவர்களே ஒரு ஆண்டில எங்களுக்கு பலதரப்பட்ட பொருள்கள்ல எங்களுக்கு தந்திருக்கின்றான் என்ற இந்த விடயத்தை நாங்கள் இந்த இடத்திலே பார்த்திருக்கிறோம் இப்பன்ன ரமலா ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் அல்ல ரமலான் அல்லாத காலத்திலேயா இருந்தாலும் அல்லாஹ் கிட்ட வளமையா கேட்கிறோம் துவா இருக்குது என்னக்கு துவா கேட்கிறோம் அல்லாஹ் வா எங்களுக்கு ரஹமத்து செய்வாயாக

எங்களது ஆத்மாக்களுக்கு நாங்களே அநியாயம் செஞ்சு கொண்டோம் நீ எங்களை மன்னிக்கவில்லை என்றால் ஒத்த ரஹம்னா எங்களுக்கு நீ ரஹமத்து செய்யவில்லை என்றால் நிச்சயமாக நாங்கள் எல்லாருமே மினல் ஹாசிரி நஷ்டவாளர்களாக ஆகிவிடுவோம் என்ன நல்லா சொல்றான் அதுல ஏதோ சொல்லி தர்றாங்க யா அல்லா எங்களது ஆத்மாக்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம் இல்லம் நீ எங்களை மன்னிக்கு இல்லாட்டி ஓரஹம்னா எங்களுக்கு ரஹமதி செய்ய இல்லாட்டி மன்னிக்கு இல்லாட்டி ரஹமத்து செய்யலாட்டி பிரிண்டையும் செய்யலைன்னு சொல்லிட்டோம்னா இல்லன கூட நாங்க அத்தனை பேர் நஷ்டவாளர்களாக வாழ்வர்களாக ஆக்கி விடுவோம் அப்போ அங்க கூட என்ன வருது

அல்லாஹுமர் ஹம்னா எங்களுக்கு ரஹமத்து செய்வாயாக அப்படின்னு என்ன தெரியுமா எங்கள் மீது இணக்கம் காட்டுவாயாக எங்களை மன்னிப்பாயாக எங்கள் மீது அன்பு காட்டுவாயாக எங்களுக்கு கூலி கொடுப்பாயாக எங்களுக்கு சொர்க்கத்தை தருவாயாக எங்களை பிரார்த்தனையை கமுல் செய்வாயாக அம்பட்டு கருத்தும் இருக்கு வார்த்தைக்குள்ள அத்தனை கருத்தும் இருக்கு ஒரு வார்த்தை இறைவா

அவங்களை பாவிக்கிறாங்க எல்லா வஸ்துக்களுக்கும் கண்மணி நாயகம் அவர்களை அனுப்பியதாக ஒரு ஆணிலே சொல்லி காட்டுகிறார் அப்ப நாம் அல்லா கிட்ட ரஹமத்தை கேட்கிறோம் ரஹமத்துல்லில் ஆலமீனுடைய பொருட்டால கேட்டம் என்னrceil சொன்னா இன்னும் பவர் இருக்கா இல்லையா எனவே நாங்க இந்த துஆவை கேட்கிற நேரத்துல அல்லாஹ் மர்ஹம்னா ரஹமத்தி கய அர்ஹம ரஹிமீன் ரைவா கண்மணி நாயகம் ரஹமத்துல்லில் ஆலமீன் அவருடைய பொறுட்டாலே எங்களுக்கு சகலவிதமான ரஹமத்துக்களையும் புரிவாயாக என்று கேட்டா அந்த ரஹமத்ங்கிற பொருளுக்குள்ள நம்ம அறிய நம்ம அறியாம எத்தனை பொருள் எல்லாம் அதுக்கு இருக்குதோ அத்தனை விஷயங்களையும் அல்லாஹு தால நம்மளுக்கு தங்களுக்கு புரிவாங்க